மீனம்,
ஓம் விக்னேஸ்வராய நமக. மம குலதெய்வதாமுனியப்ப சுவாமியே நமக. பேரன்பு மிக்க த்ரீ சிக்ஸ்டி டிவி சேனல்களுக்கு ஜோதிடர் எம் முத்துசாமியின் இனிய வணக்கங்கள். பஞ்சமாதிபதி சந்திரன் பாக்கியத்தில் அமர்வதும் பாக்கியாதிபதியாகிய செவ்வாய் உங்கள் ராசியில் அமர்வதும் பலமும் பலனும் நிறைய அடைய காத்திருக்கக்கூடிய மீனராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த வாரம் அதாவது நிகழும் மங்களகரமான ஸ்ரீ குரோதி வருடம் வைகாசி மாதம் ஆறாம் தேதி முதல் பன்னிரெண்டாம் தேதி வரை பத்தொம்போது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் இருபத்தஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரையான இந்த வாரத்திற்கான பலாபலன்கள். அதன்படி வந்து முதல்ல கிரக அமைப்பை பார்ப்போம். உங்கள் ராசிநாதனாகிய குரு பகவான் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்திலே சூரிய பகவான் சுக்கிர பகவானோடு அமர்ந்திருக்கின்றார். உங்கள் ராசியிலே ராகு பகவானும் பாக்யாதிபதி செவ்வாய் பகவானும் அமர்ந்திருக்கின்றார். ரெண்டாம் இடத்திலே தனித்த புத பகவான் அமர்ந்திருக்கின்றார். ஏழாம் இடத்திலே கேது பகவானும் விரயஸ்தானத்திலே சனி பகவான் தனித்து அமர்ந்திருக்கின்றார். இதுதான் இந்த வாரத்திற்கான கிரக அமைப்புகள். பஞ்சமாதிபதியாகிய சந்திர பகவான் உங்கள் ராசிக்கு ஏழு எட்டு ஒன்பது பத்து ஆகிய இடங்களில் இந்த வாரம் முழுவதும் பயணிக்க காத்திருக்கின்றார். இந்த எட்டு அப்படின்னு சொல்கிறப்பே வந்து சந்திராசம் வருகிறது. அது சந்திராசம் வருகிற காலகட்டத்தை பொறுத்தளவுக்கு செவ்வாய்க்கிழமையும் புதன்கிழமைக்கும் உங்களுக்கு சந்திராசம் இருக்கிறது. வேதை இல்லை. அது வேதை இல்லாத உங்களுக்கு வேதனைகள் வந்து கிடைக்காதுன்னு அர்த்தம். அப்போ சந்திராசம் மட்டும்தான் அந்த வாரத்தில் வந்து உண்டு. சரி, அப்போ ஒவ்வொரு நாளும் நமக்கு நன்றாக இருக்குமா அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப இந்த வாரத்தில் துவக்க நாளாகிய ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு, அதாவது பத்தொம்போது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு திதி வளர்புறை ஏகாதசி திதி மாலை மதியம் மூன்று மணி வரை. அன்றைக்கி நட்சத்திரத்தை பொறுத்தளவு பார்த்திங்கன்னா அஸ்த நட்சத்திரம் அமிர்தயோகம் கூடிய சுப முகூர்த்த நாளாக அன்றைய தினம் அமைகிறது. அது வந்து ஒரு பலமான நாள். அடுத்து வந்து இருபது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை அன்னைக்கு அன்னைக்கு மாலை நான்கு முப்பது மணி வரை துவாதசி திதி, அதன் பின்பு திரியோதசி திதி. இந்த திரியோதசி திதினாலே தெரியும் நமக்கு அன்னைக்கு பிரதோஷம்னு அர்த்தம். அப்போ திங்கட்கிழமை அன்னைக்கு பிரதோஷம் வருகிறது. அன்று சித்திரை நட்சத்திரமும் சித்தியோகம் கூடிய நாளாக அமைகிறது. இருந்த போதிலும் அன்று கரி நாள். அடுத்து செவ்வாய்க்கிழமை இருபத்தி ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு மாலை ஆறு மணி வரை திரியோதசி திதியும் அதன் பின்பு சதுர்த்தசி திதியும் வருகிறது. அன்று சுவாதி நட்சத்திரம். அதுக்கடுத்து வந்து இருபத்தி ரெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை, இது விசேஷமான நாள். இந்த புதன்கிழமை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா மூன்று விசேஷங்கள் இருக்கிறது. அன்று இரவு ஏழு மணி வரை சதுர்த்தசி திதி, அதன் பின்பு பௌர்ணமி வருகிறது. அன்று விசாக நட்சத்திரம். அந்த விசாக நட்சத்திரத்தை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா அன்றைய தினம் வைகாசி விசாகம் ஒன்று. ரெண்டாவது அன்று நரசிம்மர் ஜெயந்தி ரெண்டாவது. மூணாவது வாட்டி வதைத்து கொண்டிருந்த சூரிய பகவானுடைய உஷ்ணமெல்லாம் நிறைவு பெறக்கூடிய நாளாக அக்னி நட்சத்திரத்தின் முடிவு நாள் அன்றைய தினம் வருகிறது. ஆனால் மூணு நாள் அன்றைக்கு மூணுமே ஒரு சிறப்பான விசேஷம். அடுத்து வியாழக்கிழமை இருபத்தி மூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை அன்னைக்கு அன்று பௌர்ணமி திதி, அன்று அனுச நட்சத்திரம், அதாவது காஞ்சி மகா பெரியவருடைய ஜெயந்தி நாள். அடுத்து இருபத்தி நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அன்று கிருஷ்ணபட்சத்து பிரதமை திதி, கேட்டை நட்சத்திரம், மரணயோகம் கூடிய நாளாக அன்றைய தினம் அமைகிறது. அடுத்து இருபத்தஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை, இந்த வாரத்தில் இறுதி நாள், கிருஷ்ணபட்சத்து துவிதியை திதியும் பகல் பதினோரு மணிக்கு மேலே மூல நட்சத்திரமும் சித்தியோகம் கூடிய நாளாக அன்றைய தினம் அமைகிறது. இதுதான் இந்த வாரத்திற்கான திதி வார யோக நட்சத்திர அமைப்புகள். மீனராசி என்பதே உங்களுக்கு பணப்பொருளாதாரம் நன்றாக இருக்குமா அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப, அதாவது எப்பயுமே வந்து தனாதிபதி ராசியில் அமர்ந்தால் பண பாக்கியம் பெருகும். அந்த கணக்கப்படி பார்க்குறப்ப தனாதிபதியாகிய செவ்வாய் பகவான் அவரே பாக்கியாதிபதி, அவர் உங்கள் ராசியில் அமர்ந்திருக்கான பணப்பொருளாதாரம் பல்கி பெருகும். கடன் நோய் வம்பு வழக்கு காணாமல் போய்விடும். யோக பலன்கள் அதிகரிக்கும். எண்ணிய செயல்கள் யாவும் இனிதே நிறைவேறும். தன வாக்கு குடும்பஸ்தானம் யோகத்தை கொடுக்கும். இவ்வளவு பலமும் இந்த வாரத்தில் உங்களுக்கு பலமாக இருக்கிறது. பயன்பெறக்கூடிய யோகங்கள் படைத்த இந்த வாரத்தில் தொழில் வியாபாரம் சிறப்பாக இருக்கும். முயற்சிக்குரிய மூன்றாம் பாவத்தில் அமர்ந்திருப்பதால், சுக்கிரனோடு சேர்ந்து அமர்ந்திருப்பதால் தொழில் வியாபாரம் முன்னேற்றத்தை நோக்கி செல்லும். வராக்கடன்கள் வந்து சேரும். தொழில் வியாபாரத்தில் புது முயற்சிகள் செய்வீர்கள். சக நண்பர்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். தொழிலாளர்களுடைய அன்பும் அரவணைப்பும் கிடைக்கும். வியாபாரிகள் உங்களுக்கு கொடுக்கல் வாங்கலில் நிம்மதியான தன்மையை அடைவார்கள். ஏற்றம் காணக்கூடிய யோக பலன்கள் கூடிய வாரமாக தொழில் வியாபாரம் செய்பவர்களுக்கு அமையும். உத்தியோகத்தை பொறுத்தளவுக்கு இந்த வாரம் சற்று பணிச்சுமைகள் இருந்தாலும் பதட்டமில்லாமல் செயல்பட்டால் பலன்கள் நிறைய கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஒரு வேளைகளில் வந்து ஒரு சில நேரத்தில் பொறுத்தளவு பார்த்திங்கன்னா இது முன்னேற்றத்திற்கான வாரமாக அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதாவது நீங்கள் இதுவரை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க ட்ரான்ஸ்ஃபர் எதிர்பார்ப்பீங்க, அல்லது வந்து ப்ரொமோஷன் எதிர்பார்ப்பீங்க, அதெல்லாம் இந்த வாரத்தில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. குறிப்பாக இந்த வாரத்தில் கொஞ்சம் மேலதிகாரிகளை கொஞ்சம் தாஜா செஞ்சிங்கன்னா நல்லாயிருக்கும். அவருடைய ஒத்துழைப்பு இருந்தால் இந்த வாரம் முன்னேற்றத்தை நோக்கி செல்லக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். அடுத்து உத்தியோகஸ்தர்களுக்கு யோகம் போல் சக அந்த மீனராசி அன்பர்கள் அனைவருக்குமே பலன்கள் நிறைய கிடைக்கும். இதில் குறிப்பாக வந்து சுபமங்கலத்தை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய மீனராசி அன்பர்கள் அனைவருக்குமே பஞ்சமாதிபதி பாக்கியத்தில் அமர்வதால் இதுவரை இருந்து வந்த சுணக்கமான சூழ்நிலைகள் இணக்கமாக மாறும். அதாவது வந்து பொண்ணு மாப்பிள்ளை பார்த்துட்டு இருக்காங்க, அவங்களுக்கு இதுவரை தட்டிக்கிட்டே போயிருக்கு அப்படின்னா அதையெல்லாம் இந்த வாரத்தில் வந்து சரி செய்யப்பட்டு பலன்கள் நிறைய கிடைக்க வாய்ப்பு உண்டு. அதனால் இறைவன் அனுக்கிரகத்தை நீங்கள் வேண்டி பெற்றீங்கன்னா இந்த வாரம் வந்து நல்ல வாரமாக அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. அது குறிப்பாக சுபமங்கலங்கள் நிறைய கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. சுப செய்திகளும் கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. ஒரே ஒரு விஷயம், இந்த உடல் சார்ந்த விஷயங்களில் மட்டும் சற்று கவனம் செலுத்துங்கள். தேவையில்லாத அலைச்சல், மன உளைச்சல் இவைகளை தவிர்த்து கொள்ளுதல் நலம் தரும். அதாவது இந்த அக்னி நட்சத்திரம் முடியக்கூடிய காலகட்டங்கிறப்ப முதல் உஷ்ணம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ மழைகள் வேறு பெஞ்சிட்ருக்கு. அப்படிங்கிறப்ப அந்த குளிர்ச்சியும் அந்த வெப்பமும் ஒரு சேர காலகட்டங்களில் எப்பயுமே மனிதருக்கு உடல்நிலைகளை பாதிப்பு ஏற்படுத்த தான் செய்யும். அதனால் அதை கொஞ்சம் கவனமாக பார்த்தீங்கனாலே போதும். மனநிலைகள் நல்ல நிலைகளில் இருக்கும். யோக பலங்களுக்குரிய இந்த வாரத்தில் பலன்கள் நிறைய கிடைக்கப் போகிறது. பெண்களுக்கு பலனோ பலன், லாபமோ லாபம், எல்லா லாபமும் கணவன் மனைவி உறவு அந்யோன்யமும் பலமும் யோகமும் கிடைக்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்பு உண்டு. அதனால் பலமான வாரத்தை பயன்படுத்திக்கொள்ளுங்க பெண்களுக்கு. அடுத்து குழந்தைகளால் லாபமும் குழந்தைக்கு லாபமும் கிடைக்கக்கூடிய வாரமாக அமைகிறது. நீங்கள் எதிர்பார்த்த பல விஷயங்கள் உங்களுக்கு கை கொடுத்து வரும். குறிப்பாக வந்து தாய் வழி உறவுகளால் சொத்துக்கள் கிடைக்கிறது, தந்தை வழி உறவுகளால் ஆதரவுகள் கிடைக்கிறது, சகோதர சகோதரி வர்க்கத்தினால் உங்களுக்கு பலன்கள் கிடைக்கிறது, அல்லது உங்களுடைய சேவைகள் அவர்களுக்கு தேவைப்படுறது, இது எல்லாமே இந்த வாரத்தில் கிடைக்கும். கணவருடைய அரவணைப்பும் அன்பும் நிச்சயமாக கிடைக்கும். வெளியிடங்களுக்கு செல்லக்கூடிய சூழ்நிலைகள் கூட ஏற்படும். குழந்தைகளால் லாபமும் குழந்தைக்கு லாபமும் கிடைக்கக்கூடிய வாரமாக அமையும். இந்த வாரத்தை பொறுத்தளவு பார்த்திங்கன்னா குறிப்பாக வந்து மங்கள யோகத்தை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய, சுபமங்கலத்தை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய அனைத்து பெண்களுக்குமே சுப செய்திகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதை நல்லா முதல்ல பயன்படுத்திக்கலாம். ரெண்டாவது, மனம் விரும்பிய வாழ்க்கை கிடைக்கும், அது ரொம்ப முக்கியமான விஷயம். அடுத்து வந்து புத்திரபாக்கியத்தை எதிர்பார்த்து காத்திருக்கவங்களுக்கெல்லாம் அந்த சுப செய்திகள் நிச்சயமாக கிடைக்கும். எல்லாம் வல்ல இறைவனுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கிறனால இந்த வாரத்தில் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம்னு சொல்லி பார்க்குறப்ப பிரதோஷ காலகட்டங்களில் நந்தியம்பெருமானை சிவபெருமானை வழிபாடு பண்ணுங்கள். அடுத்து வைகாசி விசாகத்தில் முருகப்பெருமானை வழிபாடு பண்ணுங்கள். பௌர்ணமியில் அவரவர் இல்லத்து குலதெய்வங்களையும் பெண் தெய்வங்களையும் வழிபாடு பண்ணுங்கள். இந்த வாரம் முழுவதுமே உங்களுக்கு நல்ல சுபமும் பலனும் கிடைப்பதற்கு இனிய நல்வாழ்த்துக்கள்.